வரம் கிடைக்கவும், தொட்டது எல்லாம் துலங்கவும், உங்களுடைய கை ராசியான கையாக மாறவும் செய்யக்கூடிய ஒரு எளிய பரிகாரம்தான் இன்றைய காணொளி. மேலும் நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். சிலருக்கு எதை தொட்டாலும் அது அதிர்ஷ்டத்திலேயே முடியும். ஆனால் பலருக்கோ எதை தொட்டாலும் சொந்த பணத்தை முதலீடு செய்து வியாபாரம் ஆரம்பித்தாலும் வேறு ஏதாவது தொழில்கள் செய்தாலும் எந்த ஒரு லாபமும் இல்லாமல் தொட்டது துலங்காமல் இருக்கும். அவ்வாறு இருக்கக்கூடிய அன்பர்கள் பயன்பெறும் வகையில் இன்றைய காணொளி அமைகிறது. இந்த காணொளியை நீங்கள் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். ஒருவருடைய கைராசியானது அவருடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அவ்வாறு இருக்கக்கூடிய kai rasi எவ்வாறு ஏற்படும், கைராசிக்காரராக நம்மை நாமே எவ்வாறு மாற்றிக்கொள்வது என்பதை பற்றி இன்றைய காணொளியில் விளக்கமாக இருக்கிறது. உங்களுக்கு kai rasi ஏற்பட வேண்டுமென்று நீங்கள் நினைத்தால், அல்லது உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் யாருக்காவது kai rasi இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால், அந்த நபருக்கு நல்ல சிவந்த நிறமுள்ள மாதுளம் பழத்தை வாங்கி அதன் ஓடுகளை மட்டும் தனியாக எடுத்து சுத்தமான பன்னீர் விட்டு, இதை மாத்திரம் நீங்கள் கவனமாக கொள்ள வேண்டும். சுத்தமான பன்னீர் விட்டு அரைத்து வெள்ளிக்கிழமைகளில் உங்களுக்கோ அல்லது சம்பந்தப்பட்ட நபருக்கோ அவருடைய வலது கையில் காப்பு இட வேண்டும். அவ்வாறு காப்பிட்டு வைக்கும் பொழுது உங்களுக்கோ அல்லது நீங்கள் செய்து வைக்கின்ற நபருக்கோ கைராசியானது ஏற்படும். இந்த கைராசியானது அவர்கள் தொட்டது எல்லாவற்றையும் துலங்க வைக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒன்றுமே இல்லாத ஒரு காலி மனையை வாங்கி போட்டால் கூட அதனால் அவர் லட்சாதிபதியாகவோ அல்லது கோடீஸ்வரனாகவோ மாறக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதுளை ஓடுகளை பயன்படுத்தி உங்களுடைய கையை ராசியான கையாக மாற்றிக்கொள்ளலாம். அல்லது இவற்றை செய்தால் பலன் கிடைக்குமா கிடைக்காதா என்ற சந்தேகம் உங்களுக்கு இருந்தால் எங்களிடம் கிடைக்கக்கூடிய kai rasi தாயத்தை வாங்கி பயன்படுத்துங்கள். இதை வாங்கி முறைப்படி பூஜை செய்து நீங்கள் அணிந்து கொண்டால் நீங்கள் செல்லும் இடத்திலெல்லாம் தொட்ட காரியம் துலங்கும். உங்களை அதிர்ஷ்டக்காரர் கைராசிக்காரர் என்று பிறர் புகழும் வண்ணம் உங்களுடைய அதிர்ஷ்டமானது இருக்கும். தாயத்து தேவைப்படும் அன்பர்கள் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு எம்மிடம் வாங்கி பயன்பெறலாம். இந்த